ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக போடுறேன். என்னடா பூண்டுலாம் வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நிறையா பூண்டு பார்த்துருப்பீங்க, இந்த பூண்டை பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒத்த பூண்டுன்னு சொல்லி சொன்னாங்க. என்னென்னா ஒரே ஒரு ஒன்றே ஒன்று தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லைன்னு கேட்டால், ஆமாம்மா இது ஒத்த பூண்டு தான், இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் வேறு பூண்டு வாங்கினேன் அரை கிலோ. மாசமாக இருக்கேம்மா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைண்ணா அப்படின்னேன். ஏண்ணா அப்படி கேட்குறீங்க, இதை கோச்சிக்காதீங்கம்மா, ஒன்றும் இல்லை, இது மாசமாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பூண்டு வந்து பயனுள்ளதாக இருக்கும், நம்மளும் சாப்பிட்லாம், இருந்தாலும் அவங்க வந்து சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைண்ணா எனக்கு 2 பசங்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி கொடுங்க, பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு கொடுக்குறேண்ணா அப்படின்னு. இது எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்டேன். இந்தமாரி பாலை நல்லா கொதிக்க விட்டு இதை நல்லா இடித்து அதில் போட்டு இதுவும் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த வந்து பூண்டை வந்து இந்தமாரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தால் குழந்தைக்கும் ரொம்ப நல்லதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி அந்த அம்மாவுக்கும் ரொம்ப நல்லதான். குழந்த பிறந்ததுக்கப்புறம் நல்லா பால் ஊறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி என்கிட்ட சொன்ன தகவலை உங்களுக்கும் தெரிவிக்குமேன்ட்டு நானும் வாங்கிட்டு வந்தேன், அந்த பாப்பாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. சரி இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடும். எனக்கே வந்து இப்போ தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. சரி எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கும் தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி செய்ய சொல்லுங்கள், அவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, அப்படி இல்லையா அவங்கள வாங்கி சாப்பிட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, இப்படி தான் இருக்கும் ஒத்தையாக. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் மாசமாக இருக்கும்போது யாருமே இதுமாரி சொல்லலை. பூண்டு சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க, ஆனால் இந்த பூண்டை சாப்பிட்ணுன்னு சொல்லவே இல்லை. இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் உரித்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கே புதுசாக இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருந்தது. முழுசாக வெங்காயம், குட்டி வெங்காயம் மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. இப்படி தான் இருக்கும். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. எனக்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்கும். உரிக்காமல் இந்த மாதிரி இருக்கும், உரிச்சோன்னா அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.